கடல் நுரையில் உருவாக்கப்பட்ட வெள்ளை விநாயகர் கோவில் எங்கு உள்ளது தெரியுமா? கும்பகோணம் திருவலஞ்சுழியில் உள்ள அருள்மிகு வலஞ்சுழிநாதர் திருக்கோவிலில் தான் கடல் நுரையில் உருவாக்கிய வெள்ளை விநாயகரை பார்க்க முடியுதுங்க. அமுதம் பெற விரும்பிய தேவர்கள் அசுரர்களுடன் சேர்ந்து பாற்கடலை கடைந்ததாகவும், அப்பொழுது வாசுகி என்னும் ஒரு பாம்பானது விஷத்தை கக்கியதாகவும், அதனின் உஷ்ணம் தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டதாகவும், அப்பொழுது முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கினால் தீர்வுகள் கிடைக்கும் என கூறவே பாற்கடலில் கடைந்த போது எழுந்த நுரையை வைத்து விநாயகரை உருவாக்கி வழிபட்டதாக வரலாறு சொல்லப்படுதுங்க. இக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி அன்று இவரை வழிபட்டால் வருடம் முழுவதும் வழிபட்ட பாக்கியம் கிடைக்குமாம். மேலும் இந்த வெள்ளை விநாயகர் மண்டபத்திற்கு முன்பு சோழர்களால் உருவாக்கப்பட்ட 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 6 அடி உயரம் கொண்ட கருங்கற்களாலான குத்து விளக்குகள் இன்று வரை பயன்பாட்டில் இருப்பது இக்கோவிலின் சிறப்பாகும்.